வணக்கம். செம்பகம் மீடியாவின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை வாசிப்பவர் தார்மிகா ஸ்ரீபதி. முதலில் தலைப்புச் செய்திகள். பருத்தித்துறைக்கு தொழிலுக்கு சென்ற ஹட்டன் இளைஞன் மீது தாக்குதல், 8 பேர் கைது. அலைக்கழிக்கும் அரச பேருந்தால் மருதங்கேணியில் குழப்பத்தில் ஈடுபட்ட மக்கள். புதுக்குடியிருப்பில் காணாமல் போன இளைஞன் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்பு. தெற்கு கடலில் போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்ட படகுடன் ஐவர் கைது. இருக்கை பற்றி இன்று முதல் கட்டாயம், மீறினால் அபராதம். சுகாதார சேவைக்கு புதிதாக 213 பேர் நியமனம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். பருத்தித்துறையிலிருந்து 8:30 மணிக்கு மருதங்கேணிக்கு வருகை தரும் அரச பேருந்து மக்களை நீண்ட நேரம் காக்க வைத்து அலக்களிப்பது தொடர்பாக மருதங்கேணியில் இன்று முருகநிலை ஏற்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பருத்தித்துறையிலிருந்து கேவில் நோக்கி காலை 8:30 மணிக்கு புறப்படும் அரச பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு மருதங்கேணி பகுதிக்கு வருகை தந்து அங்கே 40 நிமிடங்களுக்கு மேலதிகமாக தரித்திருக்கின்றது. இதனால் உரிய நேரத்திற்கு செல்ல வேண்டிய மக்கள், வேலையாட்கள், மாணவர்கள் பாதிப்படைகின்றனர். குறித்த அரசு பேருந்தானது அதிக நேரம் காக்க வைத்திருப்பதால் ஏனைய பேருந்துகள் மற்றும் ஆட்டோ சாரதிகள் பாதிப்படைகின்றனர். நேரத்தை கடைபிடிக்காமல் தான் தோன்றித்தனமாக மக்களை அலைக்கழிக்கும் அரச பேருந்து மீது நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை போக்குவரத்து சபை இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் பயணிகள் பல முறை கேட்டுக்கொண்டனர். ஆனால் எந்தவித உரிய நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இன்று அதே அரச பேருந்து மருதங்கேணி பகுதியில் பல நிமிடங்கள் தரித்து நின்றதால் மக்கள் குழப்பத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதிக்கு தொழிலுக்கு சென்றிருந்த போது ஹட்டன் நோர்வுட் வென்சர் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர் தாக்கப்பட்டமை தொடர்பில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நோர்வுட் போலீசாரால் குறித்த சந்தேக நபர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை போலீசாரால் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி தாக்குதலுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நோர்வுட் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சந்தேக நபர்கள் பயணித்த வாகனத்தையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அரச சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்காக நாளை 213 நியமன கடிதங்கள் வழங்கி வைக்கப்படவுள்ளன. இதற்கான ஆட்சேர்ப்பு திறந்த போட்டி பரீட்சை கடந்த 2025ஆம் ஆண்டு நடத்தப்பட்டது. இப்பதவிக்காக 226 பேருக்கு அனுமதி கிடைத்திருந்த நிலையில் திறந்த போட்டி பரீட்சையின்படி தகுதி பெற்ற 246 பேர் நேர்முக தேர்வுக்கு உட்படுத்தப்பட்டு 213 பேர் அப்பதவிக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரச சுகாதார முகாமைத்துவ உதவியாளர் பதவிக்கான அனுமதிக்கப்பட்ட ஆளணி 2617ஆக உள்ளதுடன் 1906 பேர் தற்போது சுகாதார சேவையில் ஈடுபட்டுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் காணாமல் போன இளைஞரின் சடலம் விளையாட்டு மைதான கிணற்றிலிருந்து இன்று பிற்பகல் மீட்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு 10ஆம் வட்டாரம் பகுதியில் வசித்து வரும் 24 வயதுடைய பாலசுப்பிரமணியம் சாம்சன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் இரவு சுமார் 7:30 மணியளவில் குறித்த இளைஞன் வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் குறித்த இளைஞனை ஏற்றிச் சென்றதாகவும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் இதுவரை வீடு திரும்பவில்லை என்றும் அவரது அம்மா புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் இன்று காலை முறைப்பாடு பதிவு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் காணாமல் போன குறித்த இளைஞனின் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள விடியல் விளையாட்டு மைதானத்தில் உள்ள கிணற்றுக்கட்டில் குறித்த இளைஞனின் தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் கிணற்றுக்குள் குறித்த இளைஞருடைய கருதப்படும் காலணி ஒன்றும் காணப்பட்டது. தெற்கு கடலில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட 290 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருள்களுடன் பல நாள் மீன்பிடி படகுகளுக்கு போதைப்பொருள் விநியோகித்த சந்தேகிக்கப்படும் மற்றும் ஒரு படகையும் 5 சந்தேக நபர்களும் மிரிசா மீன்பிடி துறைமுகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிலிஷ் 3 என்ற இந்த பல நாள் மீன்பிடி கப்பல் தெற்கு கடலில் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி கப்பல்களுக்கு போதைப் பொருட்களை வழங்கியது ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை போதைப்பொருள் கொண்டு சென்ற போது கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி படகுகள் மற்றும் சந்தேக நபர்கள் நேற்று டிக்கோவிட் மீன்பிடி துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டனர். அதிவேக நெடுஞ்சாலைகள் மற்றும் ஏனைய வீதிகளில் இருக்கைப்பட்டி அணியாதவர்களுக்கு எதிராக இன்று முதல் அபராதம் விதிக்கப்படவுள்ளதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை அறிவித்துள்ளது. இருக்கைப்பட்டி சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வழங்கப்பட்டிருந்த 3 மாத கால அவகாசம் கடந்த டிசம்பர் 24ஆம் திகதியுடன் முடிவடைந்துள்ளது என வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபையின் தலைவர் மஞ்சுளா குலரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி வாகன சாரதிகள் மற்றும் பயணிக்கும் அனைவரும் இருக்கப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செம்பகம் மீடியாவின் இரவு நேர செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் எமது பிரதான செய்தி அறிக்கை நாளை இரவு எதிர்பாருங்கள்.